போராட்டம் நடக்குது. சுதந்திர போராட்டத்தில் லட்சக்கணக்கான மக்கள் போராடுகிறார்கள். பல லட்சக்கணக்கான மக்கள் வீட்டில் கட்டில போட்டு தூங்கிட்டு இருக்கா, அவனுக்கு கொடுக்க முடியுமா? உள்ளூர் அரசியல். எந்த நாட்டுக்காக, நாட்டை உருவாவதற்காக முஜிபுர் ரஹ்மான் போராடினாரோ அவருடைய மகள் தான் ஷேக் ஹசீனா. சரி, அங்க சில அரசியல் உள்ள விளையாட்டு எதை நடந்து போச்சு, நம்ம அதில் தலையிடக்கூடாது. அங்க மாணவர் போராட்டம் முடிக்கிறது. யாருக்கு போராட்டம்? மாணவர்களுக்கும் அரசாங்கத்துக்கும். இதான் அங்க நிலைமை. அங்க சிறுபான்மை எங்க வந்தா, அது ஹிந்து எங்க வந்தா? மக்களை ஞாபகம் வச்சுங்க, உலகத்தில் 50க்கும் மேலாக இஸ்லாம் நாடுகள், 150க்கும் மேலாக கிறிஸ்தவ நாடுகள். இங்க அடிச்சா அங்க போவான், அங்க அடிச்சா இங்க வருவான். ஆனா முஸ்லீம் நாட்டில இருந்து ஒருத்தர் அடிச்சு இன்னொரு முஸ்லீம் நாட்டுக்கு ஏத்துக்க மாட்டான். நம்ம அடிக்காத நம்ம எந்த நாட்டுக்கு போக முடியும்? நமக்கு இருக்க இந்த ஒரே ஒரு நாடு தாங்க, ஹிந்து நாடு, இந்துஸ்தான் மாத்திரம், பாரத நாடு மாத்திரம் தான் இருக்கு. அங்க மாணவர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் போராட்டம். அந்த மாதிரி பயந்து ஓடி ஐயா மோடி என்னை காப்பாத்துக்கினாரு. நம்ம தான் இருக்கிற உலக தலைவர். ஓகே ஓகே வா மகளே நான் பாத்துக்கிறவா, தூக்கி அந்த மாதிரி தூக்கி நம்ம நாட்டில் பத்திரமா உட்கார வச்சுட்டாங்க. ஒரு பிரதமர் பதவி விலக வேண்டும் என்று சொல்லி மாணவர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள். அந்த பிரதமர் பதவி விலகிவிட்டால் போராட்டம் நிறுத்தணுமா வேண்டாமா? இதை இந்து முன்னணி கேட்கக்கூடிய கேள்வி. நடந்தது என்ன? மாணவர் போராட்டம் மத போராட்டமாக மாறிவிடுகிறது. ரத்தம் கொதிக்குது. அடே, இந்த யூடியூப் சேனலை பார்க்க பார்க்க அப்படியே என்ன கொண்டு வரும். அது ஒரு இந்து சகோதரியை முஸ்லீம் பெண்கள் கரண்ட மரத்துல கட்டி வச்சு அடிக்கிறாண்டா. நமக்கு வர்றதுக்கு அதிகமாக நாளாகுது. முஸ்லீம்கள் மெஜாரிட்டினா அதுதான் நடக்கும். இதுக்கு நம்ம பார்த்து நாடு வாங்கி கொடுத்த நாடு. இந்துக்களோட ஆலயங்கள் சூறையாடப்படுகிறது. நம்ம சாமி விக்கிரகம் இல்லை, விக்கிரகம்னு சொல்லக்கூடாது. இறைவன் திருமேனி தலையை திருகி ரோட்ல போட்டு காலில் போட்டு மிதிக்கிறான். இந்துக்களுடைய வீடுகள் சூறையாடப்படுகிறது, கோவில்கள் எரிக்கப்படுகிறது. எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கினாமே ஒருத்தன், அவன் தான் அங்க பிரதமரை உட்கார வச்சிருக்காங்களாமே. எங்கடா போயிருக்கு இப்ப நீ? சாதாரண மக்கள் கேட்கறாங்க. இன்னைக்கு அங்கிருந்து அகதிகள் வர்றாங்க இந்தியாவுக்கு லட்சக்கணக்கில். இருக்கிறன்னு தந்துன போட்டிருக்காங்க. இப்ப நம்ம நிலைமை என்னத்துக்காகிறது? நான் என்ன சொல்றேன்னா, மணிப்பூருக்காக பொங்கிய மக்களே, காசாவுக்காக பொங்கினவங்களே, பாலஸ்தீனத்துக்காக பொங்கினவங்களே, நீ பொங்க வேண்டாயா, அட்லீஸ்ட் கொதிக்கவாவது செய்ய, அதுதான் நம்முடைய கோரிக்கை. மத்திய அரசாங்கம் உடனடியாக தலையிட வேண்டும். இஸ்லாமியர்கள் எங்கெங்க மெஜாரிட்டி ஆகிறாங்களோ அங்கெல்லாம் இதாங்க, ரொம்ப தூரம் போக வேண்டாம். இந்த வெஸ்ட் பெங்கால், பங்களாதேஷ் எல்லை, மேற்கு வங்காளம், போன வாரத்தில் பார்த்தேன், ரொம்ப வருத்தமா இருக்குங்க, சொல்றதுக்கு முடியல என்னால. ஒரு யானைய, விநாயகர் பெருமான் யானை, அந்த யானையை முழுக்க நெருப்பு ஊத்தி கொளுத்து விடுறாயா. அந்த யானை உயிருக்கு தவிச்சா கண்டிப்பா இந்து செய்ய மாட்டான். செஞ்சது யாரு? பலன் அனுபவிப்பார்கள். காரணம், பக்கத்தில் இருக்க கேரளான்ட்டு ஒரு நாடு, சமீபத்தில் பார்த்தவே பேரிடர் மீட்பு படை, RSS பரிவார அமைப்புகள், ராணுவம் எதுக்கு போச்சு? அங்க நிலச்சரிவு ஏற்பட்டுருச்சாமா, மழை அப்படியே பொங்கி ஊத்துதாமா, தூங்கிட்டு இருந்திருக்காங்க அந்த கிராமத்துல. ஓட்டு வழியா இன்னமும் ஒழுகுதுன்னு பாக்குறான். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஒரு உடனே உள்ள சேரும் சகதியும் போச்சு. 500 பேர்த்த காணுமாமா. ஒழுக்கமா இருக்கணும்டா. இதே மலப்புரம் பகுதியில மக்களை கடந்த ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு யானை, கர்ப்பிணி யானை பசியோடு போச்சுங்க. பாவம் இல்லையா? முடிஞ்ச சோறு கொடு, இல்ல கம்முனுக்கல. அந்த யானை கொடுத்த பைனாப்பிள் கொடுத்துருக்கிறான். ஆசையா அந்த பைனாப்பிள் வாங்கி கடிச்சிருக்க அந்த ஆணை, அந்த பைனாப்பிளுக்குள்ள வெடி குண்டு அது வெடிச்சு அந்த யானை அப்படியே வாயெல்லாம் சிதறி போய் அங்க ஆறு ஒண்ணு ஓடுது. அந்த ஆத்துக்கு நடுவால அந்த யானை ரத்தம் ஒழுக போன்னு 4 நாள் சோறு தண்ணி இல்லாம நின்னு அந்த யானை செத்து போச்சே. விநாயகர் பெருமானுடைய சாபம். இன்னைக்கு அந்த பகுதியே டண்டா நக்கா டனக்கா நக்கா போச்சு. இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய அத்தனை பேருக்கு சொல்றேனா, நாளைக்கு இதே நிலைமை தான்டா உனக்கு வரும். போன வாரம் வெஸ்ட் பெங்கால்ல யானை எரிச்சானே, அந்த பகுதி எத்தனை நாளைக்கு இருக்க போகுது? காவல்துறை சேர்ந்த அதிகாரிகள் ஒரு அன்பான வேண்டுகோள் விடுக்கிறேன். அரசியல்வாதிகள் பெரிய அறிவாளி இல்லைங்க ஐயா. உள்ளூர் நிலைமை என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும். அங்கெல்லாம் ஆர்ப்பாட்டங்களை நீங்க கூட எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டாம். நியாயமானதாக இருந்தால் எங்களுடைய ஆர்ப்பாட்டங்களுக்கு அனுமதி கொடுங்கள். அரசியல்வாதி சொன்னா அவனுக்கு சொல்லுங்க, ஐயோ நீ மூடிட்டு உனக்கு ஒரு தெரியாது. அரசியல்வாதிக்கு இந்து முன்னணிக்கிற அமைதியா வருவான், அமைதியா கோஷம் போடுவான், அமைதியா பேசுவான், அமைதியா பிரிஞ்சு போவான். அந்த ஆள் எங்க இதுக்கெல்லாம் அவங்க கோர்ட்டுக்கு போவாங்க.
இன்னைக்கு யாருக்கு தோல்வி? சமீப காலமாக எந்த கோர்ட்ல போட்டாலும் தமிழ்நாடு அரசாங்கத்தை சாணியை முக்கி அடிச்ச மாதிரி ஒவ்வொரு தீர்ப்பு எல்லாம் நிறைய வழக்குகளை பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்மளும் அதுதான் பண்ண வேண்டியது இருக்குது. என்ன சாலையை மறிச்சிட்டோமா? டிராபிக் எப்படி இதாயிடுச்சா? கடையெல்லாம் பூட்டிட்டாங்களா? நாங்க வாடகை எங்களுடைய மனக்குமுறலை, எங்கள் ஆதங்கங்களை ஒரு ஓரமாக சொல்லிட்டு போக கூட நீங்க அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, இது எந்த வகையிலேயே நியாயம்? நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம் ஐயா, நியாயமாக இருங்கள். வந்துடுச்சு விநாயகர் சதுர்த்தி. என் சகோதர பாலன் சொன்னா அப்படி, அண்ணா சன்னமா போட்டு வைங்கண்ணா. நான் சொல்லிட்டேன், இல்லை பாலன், முருகன்லாம் தெரியும், ஒன்றும் போட வேண்டாம். இந்த பகுதி காவல்துறை நல்ல காவல்துறை, பல அனுபவங்களை பெற்றிருக்கிற நம்ம கண்டிப்பாக அனுமதி கொடுப்பாங்க. சில இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஏ புதுசா விநாயகரை வைக்காத, ஏண்டா வச்ச பொங்கிருமோ? முடிச்சிடறேன். புதுசா ஒரு நகர் வரலாம், புதுசா ஒரு ஏரியா வரலாம், புதுசா டிஎஸ்பி வரலாம், புதுசா கமிஷனர் வரலாம், புதுசா எஸ்பி வரலாம், புதுசா போலீஸ்காரர் வரலாம், புதுசா பள்ளிக்கூடம் வரலாம், புதுசா கக்கூஸ் வரலாம், பிள்ளையார் மாத்திரம் புதுசா வரக்கூடாது. என்னங்க ஐயா நியாயம் இது? என்னங்க ஐயா நியாயம் இது? விநாயகர் வந்து மக்களிடையே ஒற்றுமை உருவாக்கத்தான் வர்றாரு, கலவரத்தை தூண்டுறதுக்காக வரல. நீங்க எங்கெங்க விநாயகருக்கு அனுமதி கொடுக்கிறீங்களோ அந்த பகுதி மக்கள் எல்லாம் அன்போடும் சகோதரத்துவத்தோடும் வாழ விரும்புகிறார்கள், வாழ்வார்கள். இதான் இந்து முன்னணி கண்ட பாடம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கண்டிப்பா உளவுத்துறை செய்தியெல்லாம் போகணும் தெரியும். மத்திய அரசாங்கத்திற்கு சரி, உலக மகா தலைவர் நாங்கெல்லாம் போற்றக்கூடிய நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு சரி, ஐயா தயவு செய்து பங்களாதேஷ்ல இந்துக்களை காப்பாற்றுங்கள். அவனுக்கு பெரிய லாடு லபக்கு தாஸ் எல்லாம் கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற மிலிட்டரியில 1000ல் ஒரு மடங்கு அப்படி பங்களாதேஷுக்கு திருப்பி போடுங்க, 2 நாள் பங்களாதேஷின் பிரதமர் நரேந்திர மோடி ஐயா. தேவையா? அந்த நிலை வரக்கூடாது. இது மத்திய அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு பங்களாதேஷ் இந்துக்களுக்கு நீதி வழங்க வேண்டும். அதே சமயத்திலே தமிழகத்திலே வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்காக மத்திய அரசாங்கம் போதிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டியும் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு சிறந்த முறையில் பாதுகாப்பு நல்கிய அன்புக்குரிய காவல்துறை சகோதரர்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும் விடைபெறுகிறேன். வந்தே மாதரம்.